இந்த மாபெரும் நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைத்து நெறியாள்கை செய்து வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அருமை தோழர் வன்னியரசு அவர்களே, கட்சியின் எனக்கு முன்னர் நினைவேந்தல் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அருமை தோழர் கலைவேந்தன் அவர்களே, மேனாள் மண்டல செயலாளர் தமிழினியன் அவர்களே, மாநில துணை செயலாளர் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை கார்த்திக் அவர்களே, மண்டல செயலாளர் முருகன் அவர்களே, மேனாள் மாவட்ட செயலாளர் சதுரகிரி அவர்களே, கருத்துரிமை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர் தோழர் தமிழரசன் அவர்களே, மாவீரன் சுந்தரலிங்கம் பேரவையின் தலைவர் அண்ணன் எல் கே முருகன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செண்பகவல்லியம்மன் கோவில் அறங்காவல் உறுப்பினர் சண்முகராஜ் அவர்களே, அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் மாசான சாமி அவர்களே, தமிழர் ஆட்சி கழகத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களே, மாவட்ட செயலாளர் தம்பி வழக்கறிஞர் இனியன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் வெங்கடேசன் அவருடைய அந்த நினைவேந்தல் பொதுக்கூட்டத்திற்கு இங்கே ஆயிரக்கணக்கில் பெண்கள் பெருந்திரளாக திரண்டு வந்திருக்கின்றீர்கள். இந்த எழுச்சி என்பது இந்த கொட்டும் பணியிலும் பெருந்திரளாக கூடியிருக்கின்ற இந்த கூட்டம் என்பது தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதும் சமூக நீதி போராளி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மீதும் நீங்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு இது மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. அந்த அளவிற்கு உங்களை எல்லாம் அணிதிரட்டி அரசியல் படுத்துவதற்காக, அமைப்பாக்குவதற்காக நம்முடைய தோழர் கதிரேசன் அவர்கள் உங்களை எல்லாம் இந்த இடத்திற்கு வரவழைத்திருக்கின்றார். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மதுரை மண்ணில் தன்னுடைய இந்த சமூக அரசியல் பண்பாட்டு களத்தில், சாதி ஒழிப்பு களத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். சாதி ஒழிப்பு களத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கிய அந்த காலத்தில் இருந்து சாதி அடிப்படையில் இந்த நாடு முழுவதும் சிதறி கிடக்கின்ற கோடான கோடி ஒடுக்கப்பட்ட மக்களை ஓர் அணியில் ஒன்று திரட்டி அவர்களுக்கான அரசியல் அதிகாரத்தை